அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னென்னா உருண்டை குழம்புங்க. கிராம ஸ்டைலில் உருண்டை குழம்பு. அதுக்கு 150 கடலை பருப்புங்க ஊற வச்சுருக்குறாங்க. நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி, கருவேப்பிலைங்க, சோம்புங்க, வரமிளகா இப்படி வெட்டி வெட்டி வச்சுக்கோங்க. இது எப்படி பண்ணுறதுன்னா நீங்கள் முழு வீடியோ பாருங்க. அடுத்து இது வந்து இஞ்சி பூண்டு நச்சு வச்சுருக்குறேங்க. இதுவும் அம்மியில் நச்சு வச்சுருக்கிறேன். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை tamil creekங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கிராமத்து சைடும் ஸ்டைலும் போடுறேன், டவுனு சைடும் ஸ்டைலும் உங்களுக்கு நான் செஞ்சு செஞ்சு காட்டுறேன். சரிங்களா? இப்போ இதெல்லாம் அரைச்சிக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாம். அரைச்சாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலைங்க, சோம்புங்க, எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா பிசைஞ்சு உருண்டை செஞ்சுக்கலாங்க. இப்படி பண்ணி வச்சுக்கோங்க. தட்டி வச்சாச்சுங்க. சூடாயிருச்சுங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வச்சாச்சுங்க. லைட்டாக ஒரு அரை பதத்துக்கு முக்கால் பதமும் இருக்கக்கூடாதுங்க. அப்படி தாங்க எடுத்துடணுங்க. ஏன்னா பச்சையாக போட்டால் நல்லா இருக்காதுங்க. பச்சையாக செய்கிறாங்க, ஆனால் பச்சையாக செஞ்சால் நல்லா இருக்காதுங்க. ஒரு மாதிரி பச்சை வாசையாக உருண்டை வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அது லைட்டாக இதில் போட்டு எடுத்து நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு அப்படியும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு அரை வேக்காடுக்கு வேக வச்சு எடுத்தால் தாங்க பிரியாமலும் வரும், குழம்பு வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், பச்சை வாடையே இருக்காதுங்க. ஆயில் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு நச்சு வச்சிருந்தோம்ல, இஞ்சி பூண்டு நம்ம பருப்புங்கிறனால இஞ்சி பூண்டு போடுதுங்க.
தக்காளி லைட்டாக மிக்சியில் போட்டிருக்காங்க பாருங்கள். மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கிருச்சுங்க. பொடி போட்டுக்கலாங்க, குழம்பு பொடி. நான் வீட்டிலையே அரைச்ச மசாலுங்க, அதனால் நான் அப்படியே போட்டுக்கிறேன். புளி குழம்புக்கு எல்லா குழம்புக்கு போடுற மாதிரி அரைச்சிருக்கிறேன். சிக்கன் குழம்புக்கு தனியாக, கரம் மசாலா தனியாக, தேங்காய் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் கொதிச்சிருச்சுங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டயத்தில் போட்டுக்கலாங்க. ஆல்ரெடி அரை பொரிச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சிருக்குதுங்க. லைட்டாக ஒரு 2 கொதி வந்தால் போதும். அதில் ஊறிக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்குங்க. அதில் ஊற ஊற டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. உருண்டை குழம்பு, கிராமத்து உருண்டை குழம்பு ரெடிங்க. அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.